களியக்காவிளை அருகே கல்லூரி மாணவியின் அந்தரங்க படத்தை இன்ஸ்டாகிராமில் பதிவிட்ட தந்தை மகன் கைது. மும்பையைச் சேர்ந்த இருபத்தி மூன்று வயதான கல்லூரி மாணவி ஒருவர் விடுமுறை நாட்களில் சென்னை வளசரவாக்கத்தில் உள்ள அவரது உறவினர் வீட்டுக்கு அடிக்கடி வருவது வழக்கம். இந்த நிலையில் அந்த கல்லூரி மாணவி வளசரவாக்கம் போலீஸ் நிலையத்தில் புகார் மனு ஒன்றை கொடுத்தார். அதில், கடந்த சில மாதங்களுக்கு முன்பு இன்ஸ்டாகிராம் மூலம் இருபத்தேழு வயதான சுஜித் என்பவர் பழக்கமானார். இந்நிலையில் அவர் தனது அந்தரங்க புகைப்படங்களை பதிவு செய்து வைத்துக் கொண்டு பணம் கேட்டு மிரட்டினார். இதனால் அவர் கேட்ட பணத்தை அனுப்பி வைத்த பிறகும் மீண்டும் கடந்த சில நாட்களுக்கு முன்பு ரூபாய் எண்பதாயிரம் கேட்டு அவரது தந்தையும் சேர்ந்து மிரட்டினர். அப்போது பணம் இல்லை என்று கூறியதால் தனது அந்தரங்க புகைப்படத்தை சுஜித் இன்ஸ்டாகிராமில் வெளியிட்டதாக மனுவில் கூறியிருந்தார். இதுகுறித்து வளசரவாக்கம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணையை நடத்தினர். விசாரணையில் கல்லூரி மாணவி கூறிய அனைத்து குற்றச்சாட்டுகளும் உண்மை என தெரியவந்தது. இது தொடர்பாக கன்னியாகுமரி மாவட்டம் விளவங்கோடு தாலுகாவிற்குட்பட்ட மேக்கோடு பகுதியைச் சேர்ந்த சுஜித் என்பவரையும் அவரது தந்தை வின்சென்ட் என்பவரையும் போலீசார் கைது செய்தனர். மேலும் அவர்களிடம் இருந்த இரண்டு செல்போன்களும் பறிமுதல் செய்யப்பட்டது. பின்னர் அவர்கள் இருவரையும் கோர்ட்டில் ஆஜர்படுத்தப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டனர்.